வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த நாளான இன்று குடியரசு துணைத் தலைவர், மத்திய அமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். காலனித்துவ ஒடுக்குமுறைக்கு எதிரான அவரது வீரமும் எதிர்ப்பும் இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்த அந்த மண்ணின் வீர மகனுக்கு எனது மரியாதைக்குரிய அஞ்சலிகளை செலுத்துவதாக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். அவரது பதிவில் அவரது அசைக்க முடியாத மன உறுதி, உன்னத தியாகம் மற்றும் மானம், சுயமரியாதை மீதான தளராத அர்ப்பணிப்பு ஆகியவை தலைமுறைகளுக்கு தொடர்ந்து உத்வேகம் அளித்து தேசபக்தி மற்றும் தேசிய பெருமை ஆகிய விழுமியங்களை வலுப்படுத்துகின்றன என்றும் குடியரசு துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நெல்லை சீமையில் ஆங்கிலேய அதிகாரிகளின் வரி வசூலிக்கும் முறைக்கு எதிராக இயங்கினார். தன்னை எதிர்த்து போரிட வந்த ஆங்கிலேய தளபதி ஆலந்துறையின் பெரும் படையை தோற்கடித்து வீரத்தை நிலைநாட்டினார் என்று கூறியுள்ளார். இந்திய விடுதலைப் போரின் ஆரம்பகால கொடுமைகளுக்கு எதிராக மிக பெரும் துணிச்சலுடன் போர் புரிந்து தமிழ் மண்ணிற்கு தன்னை தியாகமாய் அளித்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த தினத்தில் அவரது வீரத்தை போற்றுவோம் என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். சாவித்ரிபாய் புலேவின் பிறந்த நாளை ஒட்டி குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவரது பெருமைகளை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவில் பெண் கல்வியின் முன்னோடியான சாவித்ரிபாயின் துணிச்சல், கருணை, சமத்துவம் மீதான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்க்கை தேசத்திற்கு உத்வேகத்தின் ஆதாரமாக திகழ்கிறது என்று தெரிவித்துள்ளார். இதேபோல பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள பதிவில், சாவித்ரிபாய் புலே சேவை மற்றும் கல்வி மூலம் சமூக மாற்றத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்த ஒரு முன்னோடி என்று கூறியுள்ளார். கல்விதான் சமூக மாற்றத்திற்கான மிகவும் சக்தி வாய்ந்த கருவி என்று அவர் நம்பியதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.